ஹைப்பர்சானிக் மிசைல்ஸ் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அதிக சக்தி வாய்ந்த ஏவுகணைகள்ல இந்த ஹைப்பர்சானிக் மிசைல்ஸ்க்குன்னு தனியா ஒரு கேட்டகரி இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் இந்த ஹைப்பர்சானிக் மிசைல்ஸோட வேகம். சத்தத்தோட வேகத்தை விட அஞ்சு மடங்கு, அதாவது மேக் ஃபைவ்ன்ற ஒரு அளவை தாண்டக்கூடியதை ஹைப்பர்சானிக் ஏவுகணைகள் நம்ம சொல்றோம். ஆனா பலிஸ்டிக் ஏவுகணைகள் இதை விட அதிக வேகம் போகக்கூடியது. அப்புறம் அதை விட பிளெக்சிபிளானதா, அதை விட டெஸ்ட்ரக்ஷபிள் பவரை கொண்டதா இந்த ஒரு ஏவுகணையை சொல்றதுக்கு நிறையவே காரணங்கள் இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய இந்த பிரைம் ஏவுகணைகள் நம்ம இந்தியா கிட்ட இப்போ வரைக்கும் ஒர்க்கிங்காக கிடையாது. ஏர் லான்ச்டு க்ரூஸ் மிசைலாக இருக்கட்டும், இல்லை ஹைப்பர்சானிக் வேகத்தில் போகக்கூடிய ஒரு ஹைப்பர்சானிக் க்ரூஸ் மிசைலாக இருக்கட்டும், நம்ம இந்தியா கிட்ட இப்போதைக்கு ப்ராஜெக்ட்ல மட்டும்தான் இருக்கு. ஆனால் இப்போ நான் சொல்ல போற ரெண்டு விஷயம், இந்த வீடியோவில் நான் கன்வே பண்ண வர அந்த ரெண்டு விஷயம் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பூஸ்டா இருக்கும். காரணம், இந்தியாவோட லாங்கஸ்ட் ரேஞ்ச் ஹைப்பர்சானிக் மிசைல், ஒரு ஆன்டிஷிப் வெப்பன், ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ரேஞ்சுடைய அந்த மிசைலை சில மாசங்களுக்கு முன்னாடி போன வருஷத்துல நம்ம டெஸ்ட் பண்ணியிருந்தோம். அந்த டெஸ்ட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அதை பத்தி எந்த ஒரு செய்தியும் இல்லாம இருந்துச்சு. ஆனா அதோட அடுத்த கட்டம் என்ன, அந்த மிசைலோட சில தகவல்கள்ன்றது இப்ப வெளியே ஆரம்பிச்சிருக்கு. அடுத்த கட்ட சோதனைக்கு டிஆர்டிஓ தயாரா இருக்காங்க. இது முதல் விஷயம் வச்சா. இரண்டாவது, ரொம்பவே எதிர்பார்ப்புக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய Brahmos டூ வேரியண்டோட இன்ஜின் டெஸ்டிங்கை நாங்க கூடிய சீக்கிரத்துல பண்ண போறோம்னு பிரம்மோஸ் ஏரோஸ்பேஸ் நிறுவனம் இந்த இடத்துல ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ கேட்கும் போதே பக்காவா இருக்கா? இதை பத்தின செய்திகளை தான் இந்த ஒரு பதிவுல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham T P Trendings. E T L D C M extended range long distance hypersonic cruise missile. இது இந்தியா கிட்ட இருக்கக்கூடிய ஆன்டிஷிப் வெப்பன் கேட்டகரியில இருக்கக்கூடிய ஒரு லாங் ரேஞ்ச் ஹைப்பர்சானிக் மிசைல் ப்ரோக்ராம்னு சொல்லலாம். உலகத்துல இருக்கிறதுலேயே அதிக தொலைவு செல்லக்கூடிய ஒரு ஹைப்பர்சானிக் மிசைலாவும் இந்த ப்ராஜெக்ட் மட்டும் சக்சஸ் ஆயிருச்சுன்னா நம்ம கிட்ட அப்படி ஒரு ஏவுகணை இருக்கும். பிரைமரியா இதை நம்ம இந்தியாவோட ஆன்டிஷிப் மிசைலா யூஸ் பண்றதுக்கு தான் நிறைய வாய்ப்புகளானது இருக்கு. ஆனா இதோட அடுத்த கட்ட வேரியன்ஸ் இல்ல இதோட லான்ச் பிளாட்ஃபார்மை பொறுத்து இதை நம்மளால லேண்ட் அட்டாக்குக்கும் பயன்படுத்த முடியும். ஸோ ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் போகக்கூடிய இந்த ஏவுகணையை நம்ம ஒரே ஒரு முறை தான் சோதனை பண்ணியிருந்தோம். அதுவும் அதோட இன்ஜின்காக ஜஸ்ட் ஒரு புரோட்டோடைப் மாதிரி ஒரு டம்மி ஏவுகணை உருவாக்கி அதோட இன்ஜின் பெர்ஃபார்மன்ஸ் எந்த அளவுக்கு இருக்கு, ஆயிரம் வினாடிகள்ல இதனால எந்த அளவுக்கு டிஸ்டன்ஸை ரீச் பண்ண முடியும், இதோட இன்ஜின்ல ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னன்றதை கடந்த வருஷத்துல நம்ம ஒரு சோதனை பண்ணி கண்டுபிடிச்சிருந்தோம். ஆனா அதுக்கப்புறம் அதை பத்தி எந்த ஒரு செய்தியும் இல்லை. பிரம்மோஸை பத்தி பேசுறாங்க, இந்த இடத்துல மெட்டியாரை பத்தி பேசுறாங்க, அக்னியை பத்தி பேசுறாங்க, பிருத்வியை பத்தி பேசுறாங்க. ஆனா நம்மளோட இந்த ஹைப்பர்சானிக் மிசைல் ப்ரோக்ராமை பத்தி யாருமே பேசலன்றப்பதான் டிஆர்டிஓ கிட்ட இருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது. ஏன்பா ரொம்ப நாளா அந்த மிசைல் ப்ரோக்ராம் அப்படியே இருக்குல்ல? ஆமா. யாருமே அதை பத்தி பேசுறது இல்ல. ஆமா. அப்ப அதுதான் வேணும். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, எல்லாரும் திரும்பி பார்க்குற மாதிரி இதுக்கான ஒரு இன்ஜின் டெஸ்ட்டை பண்ண போறோம். ஆனா இந்த இன்ஜின் டெஸ்ட்ன்றது மற்ற நாடுகள் பண்ற மாதிரியோ இல்ல மற்ற நாடுகள் இதுக்கு முன்னாடி பண்ண மாதிரியோ இருக்கக்கூடாது. நம்மளோட மிசைல் கெப்பாசிட்டி என்னன்றதை இந்த மிசைல் உருவாகிறதுக்கு முன்னாடியே எதிரிகளுக்கு அனௌன்ஸ் பண்ணணும். அப்படின்னா இதை நம்ம ஜஸ்ட் ஒரு இன்ஜின் டெஸ்ட்டை மட்டும் பண்ணக்கூடாது. அதோட வேகம், அதோட ஃபங்க்ஷன், அதால எந்த அளவுக்கு மெனுவர் பண்ண முடியுன்றதை நம்ம காமிக்கணும்னு ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. இதுக்கான பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா E T L D H C எம்னு சொல்லுவாங்க. End to end test of long distance hypersonic cruise missile. அந்த மிசைலோட இன்ஜினை கம்ப்ளீட்டா டெஸ்ட் பண்ணி இதோட டெக்னிக்கல் ஃபங்க்ஷன்ஸ் என்ன, இதுல என்னெல்லாம் மாறுதல் பண்ண முடியுன்றது தான். ஸோ நார்மலா இப்போ ஒரு மிசைல் ஒர்க் ஆகுதுன்னு வைங்க, க்ரூஸ் மிசைலை பொறுத்த வரைக்கும் ராம்ஜெட் இன்ஜின்ஸை பயன்படுத்தும். ஆனால் இதுவே ஹைப்பர்சானிக் மிசைல்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த ராம்ஜெட்ன்றது ஃபிளெக்சிபிளான ஒரு ஆப்ஷன் கிடையாது. அதுக்கு பதிலாக சூப்பர்சானிக் கம்பஸ்டபிள் ஃபியூச்சர் கொண்டு, அதாவது சத்தத்தோட வேகத்தை விட ரொம்பவே வேகமாக போகும்போது அந்த ஃபியூவலை மிக்ஸ் பண்ணி எரிக்கக்கூடிய ஒரு இன்ஜின் ஆனது தேவை. இப்போ ராம்ஜெட், ஸ்கிராம்ஜெட்னு சொல்லிட்டு ரெண்டு இன்ஜினை நான் சொல்றேன். பிரம்மோஸ்ல நம்ம ராம்ஜெட்டை யூஸ் பண்றோம். ஆனால் ஹைப்பர்சானிக் மிசைல்ஸ்ல நம்மளால ராம்ஜெட்டை யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா அந்த ஏவுகணையோட வேகம்ன்றது சராசரியா சத்தத்தோட வேகத்தை விட அஞ்சுக்கு மேல இருக்கணும். அது ஆறுன்ற வேகத்துல போனாலும் பரவாயில்ல, இல்ல மணிக்கு சத்தத்தோட வேகத்தை விட ஏழு மடங்கு வேகத்துல போனாலும் பரவாயில்ல, அது அஞ்சுக்கு கீழே குறையக்கூடாது. இந்த ராம்ஜெட் இன்ஜின் ரொம்ப ஒரு ஃபிளெக்சிபிளான இன்ஜின். இந்த மேக் ஃபைவ்க்கு கீழே போற ஒரு அளவு எடுத்தோம்னா இதுல இருக்கக்கூடிய ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, இதுக்கு தனியாக ஆக்சிடைசர் தேவையில்லை. லிக்விட் ஹைட்ரஜன் நம்ம ஃபியூலா ஃபில் பண்ணிட்டா போதும். காத்துல இருக்கக்கூடிய ஆக்சிஜனை பயன்படுத்தி அது அதோட எரிபொருளை காத்தோட மிக்ஸ் பண்ணி அது எரிக்கக்கூடிய மூலக்கூறுவா ஆக்சிஜனே பயன்படுத்தி அது எரிஞ்சிடும். ஆனா இந்த ராம்ஜெட் இன்ஜினால சத்தத்தோட வேகத்துல இருந்து மூணுல இருந்து நாலு வரைக்கும் தான் அட்டைன் பண்ண முடியும். நாலுன்றதே ரொம்ப ஒரு கடினமான டார்கெட் தான். ஏன்னா இதோட எக்ஸாஸ்ட் டெம்பரேச்சர்ன்றதை அந்த இன்ஜின் வால்வ்ஸ்னால தாங்க முடியாது. நம்ம இதுக்கு மேல அது ஆல்ட்ரேஷன் இல்ல அதுக்கு மேல நம்ம அதுல நிறைய வந்து அதோட மெக்கானிசம்ஸை மாத்திரனா அந்த இன்ஜின் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த இடத்துல ஸ்கிராம்ஜெட்டை பயன்படுத்துறது மட்டும் தான் ஒரு சூட்டபிளான மெக்கானிசமா இருக்கும். ராம்ஜெட்டுக்கும் ஸ்கிராம்ஜெட்டுக்கும் ரொம்ப வித்தியாசம் இல்லைங்க. ராம்ஜெட்டில் ரெண்டு தடவை உள்ள போகக்கூடிய காத்தை, கம்மியான வேகத்துல வரக்கூடிய காத்தை கம்ப்ரஸ் பண்ணுவாங்க. கம்ப்ரஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா அதோட ஃபர்ஸ்ட் கம்பார்ட்மெண்ட், அந்த ஏர் கம்பார்ட்மெண்ட்ல அது கூட ஃபியூவலை சேர்த்து மிக்ஸ் பண்ணுவாங்க. இப்படி மிக்ஸ் பண்ணக்கூடிய அந்த ஃபியூவல் திரும்பவும் அதோட எக்ஸாஸ்ட்டுக்கு வெளியில வரப்போ இன்னொரு முறை கம்ப்ரஸ் பண்ணப்படும். இப்படி கம்ப்ரஸ் பண்றப்ப என்ன ஆகும்னா, அந்த மிசைல் குறைஞ்ச வேகத்திலே பறந்தாலும், ஏன்னா உள்ள எந்த வேகத்துல காத்து வருதோ அந்த வேகத்துல தான் இதனால ஃபியூவலை வந்து மிக்ஸ் பண்ணி எரிக்க முடியும். அப்படி இருக்கப்போ இது கம்மியான வேகத்துல பறந்தாலும் இந்த ராம்ஜெட்டுக்கு அதுக்கு தேவையான ஏர்ஃப்ளோ உள்ள போறதுனால உடனடியாக அதனால அதோட டாப் ஸ்பீடை ரீச் பண்ண முடியும். ஆனால் ஸ்கிராம்ஜெட்டுக்கு அப்படி கிடையாது. ஸ்கிராம்ஜெட்ன்றது ஆக்டிவேட் ஆகணும்னா அந்த மிசைல் குறைஞ்சது மேக் டூ வேகத்திலேயாவது பறக்கணும். ஒன் பாயிண்ட் ஃபைவ்ல இருந்து டூ அந்த வேகத்தை ரீச் பண்றப்ப தான் இதோட ஸ்கிராம்ஜெட் இன்ஜின்றது ஆக்டிவேட் ஆகும். ஏன்னா அந்த அளவுக்கு ஹெவியான காத்து உள்ள போறப்ப தான் இதனால அதுக்கு தேவைப்படக்கூடிய அளவுக்கு உள்ள ஃபியூவலை மிக்ஸ் பண்ணி அதோட எக்ஸாஸ்ட் வழியா வெளியில வர வைக்க முடியும். இந்த அளவுக்கு ஒரு சின்ன கேப் வழியா, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், இந்த அளவுக்கு சின்ன கேப் வழியா ராம்ஜெட் இன்ஜினுக்குள்ள காத்து போகுதுன்னா ஸ்கிராம்ஜெட் இன்ஜினுக்கு அப்படியே இவ்வளோ பெருசா இருக்கும். இவ்வளோ பெரிய ஒரு ஏர் ஃப்ளோக்குள்ள அது காத்து போயிட்டு உள்ள கம்ப்ரஸே பண்ண மாட்டாங்க. ஒரு சின்ன மினிமல் சேம்பர் வச்சு அதுக்கு தேவையான அட்ஜஸ்ட்மெண்ட் மெத்தட்ல உள்ள காத்து அனுப்பி அப்படியே வரக்கூடிய கேஸை எக்ஸாஸ்ட் வழியா வெளியில அனுப்பிடுவாங்க. இந்த ஒரு காரணத்தினால மட்டும்தான் ஸ்கிராம்ஜெட் இன்ஜினால் அவ்வளோ வேகத்துல போக முடியுது. ஆனா ராம்ஜெட்டோட ஸ்கிராம்ஜெட் காஸ்ட்லி, அதே மாதிரி அதோட ஃபியூவல் எஃபிஷியன்சின்றது ரொம்ப கம்மி. இந்த அளவுக்கு இவ்வளோ பெரிய எக்ஸாஸ்ட் இருக்கு, இந்த அளவுக்கு ஸ்பீட் அட்டன் பண்ணனா இந்த இடத்துல ஃபியூவலோட எஃபிஷியன்சின்றது இந்த அளவுக்கு கம்மியாக தான் இருக்கும். இப்போ இந்த லாங் ரேஞ்ச் மிசைலுக்கான இன்ஜினை நம்ம டெஸ்ட் பண்ணுற போகிறோம்ல, இதில் முக்கியமான மூணு விஷயங்களை பார்ப்பாங்க. ஒன்று, அதோட டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகுறப்போ அதோட இன்ஜின் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு, அந்த இன்ஜினோட எக்ஸாஸ்ட் வால்வ்னு சொல்லுவாங்க, அந்த எக்ஸாஸ்ட் வால்வும் உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஃபியூவலை மிக்ஸ் பண்ணி இந்த ஆக்சிஜன் கூட அந்த ஃபியூவலை மிக்ஸ் பண்ணக்கூடிய அந்த வால்வும் ரொம்பவே ஹீட் ஆகும். எந்த அளவுக்கு ஹீட் ஆகும் கேட்டிங்கன்னா ஆயிரம் டிகிரி செல்சியஸையும் அந்த வெப்பம்ன்றது தாண்டும். இந்த அலாய்ஸ், இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய அலாய்ஸ்ன்றது அந்த வெப்பத்தை விஸ்டாண்ட் பண்ணிடும். ஆனால் இதில் இருக்கக்கூடிய ஒரு சிக்கல் என்னன்னா, ரிப்பீட்டடா இந்த மாதிரி சூப்பர்சானிக் ஃபிளைட்ஸ்ன்றது சில நேரங்களில் அதோட பாத்தை மாத்துறப்போ இல்லை அது மெனுவர் பண்ண ஆரம்பிக்கிறப்போ இந்த ஃபியூவலோட அளவு உள்ள போதில்ல அதை குறைக்க வேண்டிய ஒரு தேவை ஏற்படும். இப்படி அடிக்கடி அதோட ஃபியூவலை குறைச்சி ஏற்றி குறைச்சி ஏற்றி அதோட வேகத்தை நம்ம கண்ட்ரோல் பண்றோம். இல்லை அதோட டெய்ல் டிசைன்ல அதோட இன்ஜின் எக்ஸாஸ்ட்ல இருக்கக்கூடிய அந்த த்ரஸ்டர்ஸை பயன்படுத்தி இதோட ஃபிளைட் பாத்தை நம்ம மாத்துறோம்னா இந்த வால்வ்ஸ் டேமேஜ் ஆகிறதுக்கும் இல்லை அது ஏர்லேயே பர்ஸ்ட் ஆகிறதுக்கும் வெடிக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்கு. ஸோ இதனால எந்த அளவுக்கு ஹீட்டை தாங்க முடியுது, அதை எந்த அளவுக்கு நம்மளால இந்த இடத்துல ஆல்டர் பண்ண முடியுன்றதை ரொம்ப ஒரு முக்கியமான தேவையா பார்ப்பாங்க. இரண்டாவதா இருக்கக்கூடியது இதோட ஸ்ட்ரக்சரல். நீங்க அந்த டெஸ்ட்டை பார்த்தீங்கன்னா தெரியும், முன்னாடி ஒரு தட்டு மாதிரி ஒரு வடிவத்தை வச்சிருப்பாங்க. அதை ஏன் வச்சாங்க, எதுக்கு வச்சாங்கன்னு இப்போ வரைக்கும் தெரியல. ஆனால் இதோட ஸ்ட்ரக்சரல் இன்டெகிரிட்டின்றது ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரைக்கும் ஒரு க்ரூஸ் மிசைல் போயிட்டு அடிக்குதுன்னா அதுல எக்ஸ்டர்னல் ஃபியூச்சர்ஸ் ஆட் பண்ணுவாங்க. இப்போ நம்ம ரஷ்யாவோட க்ரூஸ் மிசைல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபிளார்ஸோட வந்துருச்சு. இப்போ சமீபத்தில் ரஷ்யா உக்ரைன் மேல நடந்த அட்டாக்ல கூட இந்த ஆன்டி ரேடார் மிசைல்ஸ்ல இருந்து ஃபிளார்ஸ் ரிலீஸ் பண்ற மாதிரி ஒரு மெக்கானிசம் வச்சிருந்தாங்க. ஸோ இப்போ நம்ம இந்த அளவுக்கு ஒரு கேப்பபிளான ஒரு ஆன்டிஷிப் மிசைல்ஸை லான்ச் பண்றோம்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இது ஒரு பிரம்மாஸ்திரம். இந்த பிரம்மாஸ்திரம்ன்றது அது அதோட பேருக்கு ஏற்ற மாதிரி எதிரியோட டார்கெட்டை எந்த தடைகள் வந்தாலும் அதை தாண்டி போய் நியூட்ரலைஸ் பண்றதா இருக்கணும். அப்படி இருக்கப்போ இதுக்கான செல்ஃப் ப்ரொடெக்ஷன் மெக்கானிசமா நம்ம பயன்படுத்தக்கூடிய இதோட ஃபிளார்ஸ், இதோட எலக்ட்ரானிக் ரேடார் யூனிட்ஸ், இதெல்லாம் எப்படி ஒர்க் ஆகுதுன்றதை இந்த ஸ்ட்ரக்சரல் இன்டெகிரிட்டியோட ஒன்னா சேர்த்து வைக்கணும். அதாவது இந்த எக்ஸ்டர்னல் ஃபியூச்சர்ஸ்ன்றதை அந்த மிசைலோட ஒன்னா சேர்த்து வச்சு அதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு உருவத்தை கொடுக்கணும். இந்த உருவத்தை கொடுக்குறப்போ ஏரோடைனமிக்கலி அது ஃபீசிபிளாக இருக்கணும். அது அதோட டார்கெட்ஸை நோக்கி போகிறப்போ எந்த ஒரு ஏர் டிராகும் இருக்கக்கூடாது. அதுக்கான பாசிபிள் சினாரியோஸ் என்னன்றதை பார்ப்பாங்க. மூணாவதா இருக்கக்கூடியதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ இதில் நம்ம ஃபியூலை யூஸ் பண்றோம்னு சொல்லியிருந்தோம்ல, ஹைட்ரஜனை ஃபியூலா யூஸ் பண்ணுவோம், லிக்விட் ஹைட்ரஜனை ஃபியூலா யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி ஃபியூலை யூஸ் பண்றப்போ அந்த மிசைலோட மேக்ஸிமம் அவுட்புட்ன்றதை நம்ம கால்குலேட் பண்ணி ஆகணும். இப்போ இதோட ரேஞ்ச் இந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்றோம், அதுக்கான ஃபியூவல் அதில் இருக்குன்னு சொல்றோம். இப்போ ஒரு க்ரூஸ் மிசைல்ன்றது அதோட டார்கெட்டை போயிட்டு நியூட்ரலைஸ் பண்ணுதுன்னா அது மோஸ்ட் ஆஃப் the time அதோட டார்கெட்டை ரீச் பண்றதுக்கு முன்னாடி அதோட சேட்டலைட் கம்யூனிகேஷனையோ இல்லை அதுக்கு கொடுத்துருக்கக்கூடிய அதோட ப்ரீவியஸ் டார்கெட் இன்புட்ஸை அந்த இடத்துல மேட்ச் பண்ணி பார்த்துக்கும். இப்போ நம்மளோட பிரம்மோஸை பொறுத்த வரைக்கும் அதுக்கு லைவ் டேட்டா ஃபீடுன்றது சேட்டலைட்ஸ் மூலியமாகவும் அதோட ஓன் நெட்வொர்க் மூலியமாகவும் இல்லை மற்ற பிளாட்ஃபார்ம்ஸ் மூலியமாகவும் கொடுக்கப்பட்டுருக்கும். இந்த மிசைலை எப்படி கிரியேட் பண்றாங்கன்னா, இந்த ஒரு மிசைல் பறக்குதுன்னா இது கூடவே இதை சுத்தி வாரியர் மிசைல்ன்ற ஒரு கான்செப்ட் இருக்கு. இது என்ன பண்ணுனா ஒரு மிசைலை சுத்தி டீகாயா ஆக்ட் ஆகுற மாதிரி இன்னும் ரெண்டு மூணு மிசைல்ஸை லான்ச் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக இது டம்மி மிசைல் கேட்டகரியில் தான் வரும். எப்படி ரஷ்யாவோட ஷாஹித் ட்ரோன்ஸ் ஒரு ட்ரோன் உள்ள டார்கெட் ட்ரோனா மாறி உள்ள போயிட்டு எந்த இடத்துல ஏரியல் சிஸ்டம் இதை டிஃபெண்ட் பண்றதுக்காக இந்த சர்ஃபேஸ்ல இருக்கக்கூடிய மிசைல் சிஸ்டம் ஆக்டிவேட் ஆகுது, எந்த இடத்துல இருந்து இதை நோக்கி இன்டர்செப்டர் ஏவுகணைகள் வருதுன்றதை கால்குலேட் பண்றதுக்காக அனுப்பப்படுதோ அதே மாதிரி இது கூட இன்னும் டம்மி மிசைல்ஸ் ஆனது அனுப்பப்படும் சொல்றாங்க. இப்படி அனுப்பப்படுறப்போ அந்த மிசைல் கிட்ட இருந்து வர இன்புட்டை இந்த ஒரு மிசைலுக்கு ஃபீட் பண்ணி இல்ல இதுக்கான டார்கெட்டிங் சிஸ்டம் அப்கிரேட் பண்றது மூலயமா இது ஹண்ட்ரட் பர்சன்ட் இதோட கில் ரேஷியோ இருக்குன்றதையும் சொல்றாங்க. ஸோ இது மூணத்தையும் இப்போ இன்ஜின் டெவலப்மெண்ட் ப்ராசஸ்ல இருந்தே நம்ம இன்னும் அதிகமாக கணிக்க ஆரம்பிச்சோம். இல்ல அதுக்கு ஏற்ற மாதிரி இதோட இன்ஜின்ஸ்ல இன்னும் அதிக பவரை ப்ரொடியூஸ் பண்ற மாதிரி நிறைய ஃபங்க்ஷன்ஸை உருவாக்குறதுனால நம்மளால இந்த மிசைலை ரொம்பவே ஒரு கேப்பபிளான மிசைலா உருவாக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வாரியர் மிசைல்ஸ்ன்றதும் இதுவும் ஒன்னா சேர்றப்போ இதை இதோட ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் ஒன்னோட ஒன்று சேர்றப்போ அவ்வளவு சீக்கிரத்தில் இந்த ஒரு மிசைலை டிஃபெண்ட் பண்ணுறதுன்றது சாதாரணமான காரியமாக இருக்காது. இது ஒரு பக்கம் இப்படி போயிட்டு இருக்க Brahmos two இது வந்து ஆக்சுவலாக இந்தியாவோட ஒரு ப்ரைடு தான் இந்த மிசைல். இன்னும் நம்ம அதை உருவாக்கி முடிக்கல, அதுக்கான டெஸ்டிங்கிறது இப்போ ஆரம்பிக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஆரம்பத்தில் ஒரு விஷயத்த சொன்னல, சத்தத்தோட வேகத்தை விட அஞ்சு மடங்கு வேகத்தில் போனால் ஸ்கிராம் ஜெட் தான் யூஸ் பண்ணோம். அதுக்கு முன்னாடி ராம் ஜெட்டை நம்மளால யூஸ் பண்ண முடியாதுன்னு. ஆனால் இப்போ பிரம்மோஸ் என்ன தெரியுமா பண்ணாங்க, பிரம்மோஸ் ஏரோஸ்பேஸ் என்ன தெரியுமா பண்ண போறாங்க, புதுசாக ராம்ஜெட் இன்ஜினை ட்வீக்டு இன்ஜின்னு சொல்லுவாங்க, அதை ஆல்ட்ரேஷன் பண்ணி ஸ்கிராம்ஜெட்டை பயன்படுத்தாமல், ஏன்னா ஸ்கிராம்ஜெட்ன்றது காஸ்ட் அதிகம். பிரம்மோஸ் மிசைலோட ஒரு பெரிய அட்வான்டேஜ் அதோட காஸ்ட் கம்மி. காஸ்ட் கம்மியாக இருக்குன்றதுனால அதோட ஃபங்க்ஷனாலிட்டிஸ் கம்மி, இல்லை அதோட ஃபங்க்ஷன்றது கம்மின்றது கிடையாது. காஸ்ட் கம்மியாக இருந்தாலும் கம்மியான விலையில எவ்வளோ ஒரு கேப்பபிளான மிசைலை உருவாக்க முடியுன்றதான் இந்த இடத்துல மேட்ரே. அப்படி இருக்கப்போ ராம்ஜெட் இன்ஜினை யூஸ் பண்ணுறதை விட ஸ்கிராம்ஜெட் இன்ஜினை யூஸ் பண்ணால் மிசைலோட காஸ்ட் கூட கூடுது. நம்மளோட ப்ரொடக்ஷன் ஃபெசிலிட்டிஸில் நம்மளால உருவாக்க முடிஞ்சாலும் நம்மளால இதை மற்ற நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதோ இல்லை அதிக எண்ணிக்கையில் உருவாக்குறப்போ இதில் பல சிக்கல்கள் வரும். ஸோ ராம்ஜெட் இன்ஜினையும் இந்த இடத்துல ஆல்ட்ரேட் பண்ணுவோம். அப்படி ஆல்டர்னேட் பண்ணக்கூடிய இந்த ஏவுகணைகளால் சத்தத்தோட வேகத்தில் விட நாலுல இருந்து நாலு புள்ளி அஞ்சு மடங்கு வரைக்கும், அதாவது ஹைப்பர்சானிக் வேகத்தை அதனால அடைய முடியாது. ஆனால் அதனால அதை விட அதோட லோயஸ்ட் மேக்ஸிமம் லிமிட் இருக்கும்ல, இப்போ அஞ்சுன்றது ஹைப்பர்சானிக் ஸ்பீட்னா நாலு புள்ளி ஆறு, நாலு புள்ளி ஏழு, நாலு புள்ளி எட்டு வரைக்கும் ரீச் பண்ற மாதிரி இந்த மிசைல்ஸை ரெடி பண்ணுவோம். இதுக்காக சில அப்கிரேட்ஸ் பண்ணிட்டு கூடிய சீக்கிரத்தில் அந்த இன்ஜினை டெஸ்ட் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இது ஒரு பிரேக் த்ரூவான ஒரு விஷயம். ஹைப்பர்சானிக் மிசைலுக்கான அந்த ஸ்கிராம்ஜெட் இன்ஜின் இல்லாம ஒரு க்ரூஸ் மிசைலை மெனுவர் பண்ணக்கூடிய க்ரூஸ் மிசைலை ராம்ஜெட் இன்ஜினை வச்சு ஒர்க் பண்றதுன்றது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. அப்படின்னா மேக் ஃபைவ்க்கு போகிற மாதிரி எந்த ஒரு ராம்ஜெட் இன்ஜினுமே இது வரைக்கும் எந்த ஒரு மிசைல் யூஸ் பண்ணலன்னு கேட்டிங்கன்னா, ஏர் டு ஏர் மிசைல்ஸ் கேட்டகரியில் ஏகப்பட்ட ராம்ஜெட் இன்ஜின்ஸை ரஷ்யா இந்த ஆர் தேர்ட்டி ஒன் சீரீஸில் இருக்கக்கூடிய ஏவுகணைகள், சீனா அவங்களோட பிஎல் சீரீஸில் இருக்கக்கூடிய ஏவுகணைகள் எல்லாத்தையுமே பயன்படுத்திருக்காங்க. ஆனால் ஒரு க்ரூஸ் மிசைலுக்கும் air launched air to air மிசைலுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்குது. இதோட வார்ஹெட் வெயிட், வார்ஹெட் சைஸ், அதில் வெறும் ஒரு மூணு கிலோ வார்ஹெட்டை வச்சா கூட போதும் ஏர் டு ஏர் மிசைலில். அதோட கான்ஃபிகரேஷன்றது கண்டிப்பாக வேறு. ஒரு ஏர்கிராஃப்ட்டுக்கு பக்கத்தில் போனாலே அது வெடிச்சு சதனா அது அதோட டார்கெட்டை நியூட்ரலைஸ் பண்ணிடும். ஆனால் கிரவுண்ட் அட்டாக்குக்கும் ஆன்டிஷிப் கேட்டகரிக்கும் யூஸ் பண்ணக்கூடிய மிசைல்ஸ்ன்றது கம்ப்ளீட்டாக வேற ஒரு டாபிக், கம்ப்ளீட்டான ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு நியூ சாப்டர், அதுக்கு இதுக்கும் சம்மந்தம்ன்றது கிடையாது. ஸோ அந்த இடத்துல க்ரூஸ் மிசைல்ஸை பொறுத்த வரைக்கும் ராம்ஜெட் இன்ஜின்ஸை இந்த அளவுக்கு அப்கிரேட் பண்ணி கொண்டு போகிறதுன்றது உண்மையிலேயே ஒரு முக்கியமான ஒரு மைல் ஸ்டோன் தான். ஆனால் இது இவங்க எப்படி பண்ண போகிறாங்க, இல்லை இதோட அடுத்த கட்டங்கள் என்னன்றதை வரப்போகிற நாட்கள் தான் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ இப்போ மதுரை வந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே.